வணக்கம். Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
ஐயா வணக்கம். பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி எப்படி இருக்கும்?
பாஜகவும் அதிமுகவும் நேற்று ஏற்பட்ட கூட்டணி அது அதிமுகவினுடைய கருப்பு பக்கம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி அன்றைக்கு நடைபெற்ற கூட்டணி அதிமுகவினுடைய கருப்பு பக்கத்தில் தான் அதை எழுதணும். அந்த அளவுக்கு கட்சியை கொண்டுகிட்டு போய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா காலில் கொண்டு அடமானம் வச்சுட்டு வந்துட்டார். அமித்ஷா காலில் கொண்டுகிட்டு கொண்டு போய் அதை அடமானம் வச்சுட்டு வந்துட்டார். இதில் இருக்கக்கூடிய ஏற்கனவே அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தாங்க இல்லையா, அவங்கள அமித்ஷா வர்றாருன்னு தெரிஞ்சோன்னையும் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற அப்பனும் சண்டை கட்டிக்கிறான். அதனால் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க. அதனால் அவங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ் அவரையும் கூப்பிடல. அவர் நேரத்தில் ட்ரை பண்ணி பார்த்துருப்பார். அவர் பலாப்பழ சீசனுங்கிறனால பலாப்பழம் வைக்க போயிட்டாராட்டு இருக்குது. டிடிவி தினகரன் அவருக்கு என்னங்க நல்லா தானுங்க இருந்தாருங்க. குக்கர் ரிப்பேராக போய் ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்குச்சுங்க. இப்போ எஸ்பி வேலுமணியோட நம்ம நெருக்கமாக ஒருத்தர் இருப்பார். அவர் சந்திரசேகரன் ஒருத்தர் இருப்பாருங்க. அவர் எஸ்பி வேலுமணிகிட்ட ரைடு வர்றப்பெல்லாம் அவர் வீட்டுக்கு ரைடு போட்டுட்டு இருக்கும். இந்த பாஜக கூட்டணி ஏற்படுத்துதுன்னு சொன்ன பிற்பாடு அவர் எஸ்பி வேலுமணி இருந்து சண்டை கட்டி நான் இனிமேல் உங்களோட சேரலின்னு சொல்லி போட்டு ஓடிட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் பாரதிய ஜனதா கூட்டணியும் ரெண்டு பேரும் வச்ச கூட்டணி அதிமுக தொண்டர்கள் மத்தியில் வந்து உற்சாகமே இல்லை, எல்லாம் சோகமா இருக்கிறாங்க. ஏன் இவர் கொண்டுகிட்டு போய் இது நாள் வரலும் வீரவசனம் பேசிக்கிட்டு இருந்தாரு, நான் வந்து பாஜக கூட்டணிக்கு போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அதுக்கு பல்வேறு உதாரணத்தை சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு போய் அமித்ஷா காலில் விழுந்து அதிமுக கொண்டுகிட்டு போய் அடமானம் வச்சுட்டு உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறார். இப்போ அது வந்து தொண்டர்கள் ரொம்ப குமுறி போய் இருக்கிறாங்க. இதனுடைய எதிரொலி எப்போ தெரியும்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய பொது தேர்தல் இருக்கு இல்லைங்களா, பொது தேர்தல் தான் இதனுடைய எஃபெக்ட் தெரியும். மக்கள் இந்த மாதிரி கூட்டணி வச்சானோன்னையும் நாங்கள்லாம் போய் நிறைய இடத்துல போய் கேட்டோம். கேட்டால் இந்த மாதிரி கூட்டணி வச்சுருக்காங்களே உங்களுடைய கருத்தெல்லாம் என்னன்னு கேட்டால் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடிக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுங்க, கட்சி கொண்டே அடமானம் வச்சுட்டாரு, இது வந்து இந்த கூட்டணி நிலப்பட்டு வராது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதிமுகவினுடைய வெற்றி கேள்விக்குறியாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதிமுகவுடைய நிலைப்பாடு இருக்கட்டுங்க. ரெண்டாவது இன்னொன்று என்னங்கன்னா, செந்தில் பாலாஜி அண்ணாமலை அவர்களை கட்சியிலிருந்து தலைவர் பதவி இல்லை நயினார் நாகேந்திரன் அறிவிச்சிட்டாருன்னு சொன்னோன்னையும் கரூரில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களும் செந்தில் பாலாஜிக்கு வேண்டப்பட்டவர்களும் ரொம்ப உற்சாகத்தில் இருக்கிறாங்க, ரொம்ப உற்சாகத்தில் இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜியை டார்கெட் வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தா அண்ணாமலை. இப்போ அண்ணாமலைக்கே பதவி போயிடுச்சுன்னு சொன்னனால அந்த ஊரில் இருக்கிற மக்கள் செந்தில் பாலாஜ பாலாஜா பாலாஜியினுடைய ஃபாலோயர்ஸ் அவங்கெல்லாம் ரொம்ப உற்சாகத்தில் இருக்கிறாங்க. சரி, நம்ம தலைவர் நீ பழைய வேலையை காமிப்பான்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கக்கூடிய எலெக்ஷனில் செந்தில் பாலாஜி தான் பிரதானமாக பேசப்படுவார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தன் கையில் எடுத்துக்குவார். ஸ்டாலின் வந்து அவர் கையில் பொறுப்பு கொடுத்துருவார். இதெல்லாம் என்னன்னா, செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் அசோக்குமார் வந்து சமீபத்தில் வந்து சரண்டர் ஆனார். ரொம்ப நாள் கழிச்சு போய் சரண்டர் ஆனோன்னையும் அவர் அடுத்த நாளே ஜாமீனில் விட்டுட்டாங்க. இதையெல்லாம் பார்க்க போனால் ஏதோ பிஜேபியினுடைய உள்குத்தா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இதில் ஒன்று என்னன்னா, எடப்பாடி இதில் கண்ட ஒரு வெற்றி என்னன்னு சொல்லி சொன்னால், அமித்ஷாவை தமிழ்நாட்டுக்கு வரவழைச்சு பேச வச்சதை எடப்பாடியினுடைய வெற்றி. அவர் டெல்லி போய் பேசிக்கிட்டு இருந்தாராக்கா அது வந்து இல்லை. இந்த வடநாட்டில் இருக்கக்கூடிய அமித்ஷாவை தமிழ்நாட்டுக்கு வர சொல்லி பேசுனது இந்த ஃபார்முலா புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா வந்து அந்த மாதிரி செய்வாங்க. அந்த வகையில் எடப்பாடிக்கு கிடைச்ச இது முதல் வெற்றி. இரண்டாவது வெற்றி என்ன சொல்லி சொன்னால், அண்ணாமலை அவர்களை வந்து கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. நீக்குனது ஒரு ரெண்டாவது வெற்றி. அது எடப்பாடி சொல்லி நீக்குனாங்களோ இல்லை டெல்லியில் போய் அமித்ஷாட்ட பார்க்குறப்ப எடப்பாடி வச்ச எடப்பாடி வச்ச கோரிக்கையில் நீக்குனாங்களோ இல்லை, மொத்தத்தில் எடப்பாடியுடைய எதிரி அண்ணாமலை ஒழிக்கப்பட்டார். ரெண்டாவது இன்னொன்று மூணாவது வெற்றி என்ன சொன்னா, செங்கோட்டை சாப்டர் க்ளோஸுங்க. இதுக்கு முன்ன பாரதிய ஜனதா கட்சி செங்கோட்டையனை தூக்கி தலையில் வச்சுட்டு ஆடிக்கிட்டு இருந்தாங்கல்ல. இப்போ இந்த சூழ்நிலை வர்றப்போ அமித்ஷா வர்றப்ப செங்கோட்டையன் பேச்சு ஏதாவது வந்ததுங்களா? யாராவது வாயை திறந்து பேசுனாங்களா? செங்கோட்டையன் பிரச்சனைக்கு அவர் ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சுட்டார். இந்த மூணு வெற்றி தானுங்க எடப்பாடிக்கு கிடை சொந்த லாபத்துக்கு கிடைச்ச வெற்றி தான் சொல்ல முடியும். பொதுமக்களுக்கு அதிமுக தொண்டர்களுக்கும் எம்ஜிஆரினுடைய ரத்தத்தின் ரத்தங்களுக்கும் இது கிடைச்ச வெற்றியா சொல்ல முடியாது. இன்னும் என்னன்னு சொன்னா, எடப்பாடி அவர்கள் தன்னுடைய மகனை பாதுகாக்க வேண்டியும் தனக்கு சேதப்பட்ட சொந்த பந்தங்களை பாதுகாக்கிறதுக்காகத்தான் அதிமுக கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு வந்திருக்கிறார். இன்னொன்று, அந்த காலத்தில் மனுநீதி சோழன் ஒரு ஆள் இருந்தாருங்க. அந்த மனுநீதி சோழன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பசுனுடைய கன்றுல அவருடைய பையன் தேர் ஓட்டிட்டு போறப்ப அடிபட்டு இறந்துருச்சுன்னு சொல்லி பசு வந்து ஆராய்ச்சி மணி அடிச்சு மன்றாடுறப்போ அரசன் என்ன பண்ணானா, தன்னுடைய மகனை அதே தேர்கால படுக்க வச்சு ஏற்றி கொன்னார். இது மனுநீதி சோழனுடைய பரம்பரை வரலாறு போற்றப்பட்டது, புகழப்பட்டது. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் தன்னுடைய மகனை பாதுகாக்க வேண்டியும் தன்னுடைய சொந்தங்களை பாதுகாக்க வேண்டியும், சொந்தம் பண்ணால் அவர் சமந்தி உட்படத்தான் சொல்கிறோம், அவங்களையெல்லாம் பாதுகாக்க வேண்டித்தான் அவர் வந்து அதிமுக கொண்டு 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 போய் பாரதிய ஜனதா கட்சியில் கூட அடமானம் வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் நரசிம்மராவோட காங்கிரஸ் கட்சியில் கூட்டணி வச்சாங்க. கூட்டணி வச்சோன்னு என்னாச்சு, அதை வந்து யாருமே ஏத்துக்கல, காங்கிரஸ் தொண்டனே ஏத்துக்கல. சத்தியமூர்த்தி பவனில் அடித்தடித்த கலாட்டா பண்ணி ஏகப்பட்ட பிரச்சனையாச்சு. பிரச்சனையானதுக்கு பிற்பாடு மூப்பனார் தலைமையில தான் தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாச்சு. உருவாகி திமுகவும் தமிழ் மாநில காங்கிரஸாவும் கூட்டணி போட்டு ஜெயிச்சதுனால அண்ணா திமுக இருக்கிற இடம் தெரியாம போச்சு. அப்போ ஜெயலலிதா பண்ற தப்ப இப்ப எடப்பாடியார் பண்ணியிருக்கிறார். பிஜேபியில் கொண்டு விட்டு போய் கட்சியை கொண்டு போய் சேர்த்துனது எடப்பாடியார் கொண்டு பண்ணியிருக்கிறாரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல பிரதிபலிக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி வந்து அவ்வளோ ஈஸியாக ஜெயிச்சிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால், இப்போ எடப்பாடியாருக்கு நாலு சவால் இருக்குது. ஒன்று, ஓபிஎஸ்ஸை சந்திக்க வேணும். அவர் ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்கிறாருங்கன்னு அவரை சந்திக்க வேண்டியது இருக்குது. ரெண்டாவது, சசிகலாவை சந்தித்து அவருடைய நிலைமையும் என்ன நிலைப்பாட்டை பார்க்கணும். மூணாவது, டிடிவி தினகரன் அவரும் பல பிரச்சனைக்கு உண்டாகியிருக்கிறாரு, அவரையும் சந்திக்க வேண்டியது இருக்குது. கடைசியாக பார்க்க போனோம்னாக்கா செங்கோட்டையனையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்படி எடப்பாடி அவர்களுக்கு நான்கு முனையில தாக்குதல் இருக்குது. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடின்னு சொல்லுவாங்க. இப்போ எடப்பாடி வச்சிருக்கிற மத்தளத்துக்கு நான்கு பக்கமும் அடியாத்தான் இருக்குது. நான்கு பக்கமும் எடப்பாடி வச்சிருக்கிற மத்தளத்துக்கு இப்போ நான்கு பக்கமும் அடி. எடப்பாடி வந்து ஒரு பெரிய தவற்றை பண்ணிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் பதினொன்னாம் தேதி அன்னைக்கு பாரதிய ஜனதாவும் அண்ணா திமுகவும் சேர்ந்து உடன்படிக்கை போட்டது. அண்ணா திமுக வரலாற்றில் இது ஒரு கருப்பு நாளாகத்தான் இப்போ தொண்டர்களெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ நீங்கள் அண்ணாமலை அவர்களே, உங்களுக்கு தலைவர் பதவி போனால் போயிட்டு போதுங்க. இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போது காடாறு மாதம் நாடாறு மாதம் தானுங்க ராஜாக்களுக்கெல்லாம். இதெல்லாம் அந்த காலத்துலேருந்தே வருது. ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறவன் ஒரு ஆறு மாதம் ஆட்சியில் இருப்பான், அடுத்த ஒரு வீடு ஆட்சி போகும். அதனால் நீங்களும் ஒரு குறிக்கோளோடு வந்து பாரதிய ஜனதாவை வளர்த்துனீங்க. நீங்கள் உங்களுடைய பாரதிய ஜனதாவுக்கு நீங்கள் பட்ட கஷ்டம் அது வந்து பொதுமக்களுக்கு நல்லா தெரியும். உங்களை கட்சியிலிருந்து எடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னோன்னுமே உங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் அடுத்த தடவை நீங்கள் நினைக்கிற மாதிரி பாரதிய ஜனதாவுக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு சொல்லி நீங்கள் சொன்னால் கூட அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு கடும் துரோகத்தை விளைவிச்சிருக்குது. பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு கடும் துரோகத்தை விளைவிச்சிருக்குது. இரண்டாவதாக என்னன்னா, சீமான், நாம் தமிழர் கட்சி சீமானும் இவர் அண்ணாமலையாரும் ஒரு விஷய விட விசேஷத்தில் கலந்துக்கிட்டு பேசுகிறாங்க. பேசுகிறப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, நாம் தமிழர் கட்சி சீமானை பார்த்து அவருடைய கொள்கையும் என்னுடைய கொள்கையும் ஒரே மாதிரி தான் போகுது, நான் தேசிய வழியில் நான் தமிழை பார்க்குறேன், ஆனால் நாம் தமிழர் கட்சி சீமானவர்கள் தமிழ் மூலமாக தேசியத்தை பார்க்குறாருன்னு சொன்னார். அதனால் எங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து போகுதுன்னு சொல்லி சொல்லி ஒரு கோடு போட்டு காமிச்சிருக்கிறார். ஒரு கோடு போட்டு காமிச்சிருக்கிறார். அதுக்கு அடுத்து வந்த நாம் தமிழர் சீமான் என்ன பேசுறாருன்னா, அண்ணாமலை பத்தி என் தம்பி அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்ததுக்கு பின்னாலதான் பாரதிய ஜனதா கட்சி புத்துயிர் பெற்றதுன்னு சொல்லி அவரும் தன்னுடைய இதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இப்ப அண்ணாமலை என்ன அவர்களோட ஆதரவாளர்களாக கோடு போட்டு காட்டியிருக்கிறாருனாக்கா, எனக்கு இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போடுவீங்களோ என்னமோ தெரியாது, நான் வந்து ஒரு கோடு போட்டு காமிச்சிருக்கிறேன், இந்த கோடு போட்டதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஓட்டு போடுவீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்லாம சொல்லி சீமானை புகழ்ந்திருக்கிறாருங்க. அந்த இடத்துல அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குவார். இப்ப பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கிறார் இல்லைங்களா? இன்னும் அஞ்சு சதவீத ஓட்டு கூடுதலாகி பதினெட்டு சதவீத ஓட்டு நாம் தமிழர் சீமான் வாங்கி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அசைக்க முடியாத சக்தி ஆகிறவாறு ஆகிறக்குண்டான அடித்தளம் அண்ணாமலையை நீக்கணும் காட்டி அவருக்கு ப்ளஸ் ஆகி போச்சு. எடப்பாடி என்ன பண்ணியிருக்குன்னு சொன்னா, நீ பிஜேபிக்கு போயிருக்க வேண்டாங்க, உங்க கட்சிகள் இருக்கக்கூடிய நீங்க டிடிவி தினகரன் இழுத்து பிடிச்சி பேசிருங்க, பன்னீர்செல்வத்தை இழுத்து பிடிச்சி பேசிருங்க, நீங்க சசிகலா இழுத்து பிடிச்சி பேசிருங்க, இது உங்க உள்கட்சி பிரச்சனை. நீங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இருந்தாவே நீங்க ஆட்சி அமைக்க உண்டான தகுதி இருக்குது. நீங்க உங்க சொந்த லாபத்துக்காக வேண்டி இவங்க மூணு பேர்த்தையும் புறக்கணிச்சுக்கிட்டு அவங்ககிட்ட கொண்டு அனுமானத்தை வச்சுட்டு வந்துருக்கிறீங்க கட்சிக்கு. நீங்க நீங்க இவங்களை மதிச்சு நீங்க பண்ணியிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய கட்சிக்கார எல்லாமே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதிமுகவில் இருக்கிறவங்களா நம்ம ஒண்ணுக்குள்ள ஒன்று இருந்தோம், அதனால் நமக்குள்ள ஒரு பிரிவினை மீண்டும் ஒன்று சேர்ந்தோம்னு சொல்லி சேர்ந்திருப்பாங்க. எப்படி ஜெயலலிதாவும் ஜானகி அவர்களும் ஒன்று சேர்ந்தாங்களோ அந்த மாதிரி எடப்பாடி அவர்கள் ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் சசிகலாவால் எல்லாத்தையும் வர சொல்லி நீங்கள் கூட்டணி சேர்த்தேன்னு சொல்லி நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்துட்டோன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கன்னா அதிமுகவுடைய வளர்ச்சியாக இருந்திருக்கும். நீங்கள் பிஜேபியில் போய் சேர்ந்தது அதிமுகவுடைய வீழ்ச்சி. இந்த வீழ்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலை எது எதிரொலிக்கும், கண்டிப்பாக பொது தேர்தல் எதிரொலிக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆட்சி பிடிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. இது திமுக தான் ப்ளஸ் பாயிண்ட்டு. நன்றி, வணக்கம்.